முன்னாள் முதல்வருடைய டெல்லி பயணம், யார்? எடப்பாடி பழனிசாமியுடைய டெல்லி பயணம், அமித்ஷாவுடைய சந்திப்பு இன்று தமிழகத்தில் ஒரு கவனம். கிட்டத்தட்ட bjp அதிமுக admk கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாக வருகிற தகவல்கள். அங்கே டெல்லியில் என்ன நடந்தது என்பதை பற்றி இன்றைய காணொலியிலே பார்ப்போம். ஆக நேற்றைய முன்தினம் டெல்லி பயணம் செல்கிறார் எடப்பாடி. எப்பயுமே ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, ஒரு கட்சியின் தலைவராக அவர் ப டெல்லி பயணம் செய்தாலோ அயல் நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்தாலோ கட்சியினுடைய தொண்டர்கள், முன்னணி தலைவர்கள் வழி அனுப்பி வைப்பதும், பிறகு அங்கிருந்து அவர்கள் வெளியே வருகிற பொழுது திரும்பவும் வருகிற பொழுது அங்கே வரவேற்பு கொடுப்பதுமான வழக்கமான ஒன்று. ஆனால் இந்த மாதிரியான எந்த ஏற்பாடும் இன்றி டெல்லி பயணம் செய்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அங்கே டெல்லியிலையும் கேட்கிறார்கள் பத்திரிகையாளர்கள், நாங்கள் எதற்கு வந்திருக்கோம் என்று தெரியாமல் நீங்கள் எங்களிடம் கேள்வி கேட்டுருக்கீங்கன்னு அண்ணன் பழனிசாமி அவர்கள் கோபப்படுகிறார். அப்புறம் சிறிது நேரமாகிறது. கொஞ்ச நேரம் கழித்து அமித்ஷாவையும் சந்திக்கிறார். எப்படி அனுமதி பெற்றார் என்று தெரியவில்லை. ஆனால் போன நோக்கம் அமித்ஷாவை சந்திப்பது இல்லை என்று அவர் சொல்லுகிறார். அதாவது இதை எப்படி சொல்றதுன்னா, மரியாதை நிமித்தமாக சந்திப்பு என்று ஒன்று இருந்தால் அது எத்தனை நிமிடங்கள் குறைஞ்சபட்சம் நாம் பல அரசியல் ரீதியான சந்திப்புகளை கூட சில மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொல்லுவார்கள். அந்த சந்திப்பு என்பது சில நிமிடங்கள், அதாவது ஒரு பத்து நிமிடங்கள் இருபது நிமிடங்களில் முடிந்துவிடும். அப்படி அந்த நிமிடங்களுக்குள் இது முடிவு பெற்றதா என்றால் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை மணி நேரம் நடந்திருக்கிற இந்த சந்திப்புக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது? அதுவும் பாஜகவுடான, அதுவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடையான சந்திப்பு என்பது அதிமுக பிஜேபி கூட்டணியுடைய ஒரு பேச்சுவார்த்தை நிகழ்வாகவே தமிழகம் பார்க்கிறது. உண்மையும் கூட. ஏனால் அங்கு சென்றதற்கான காரணம் என்ன இருக்குன்னா, கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பு நடந்த ஒரு இடி அமலாக்கத்துறையால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உறவினர் வீட்டில் நடந்த ஒரு வருமான வரி சோதனை. அந்த சோதனையிலே, அமலாக்கத்துறையுடைய சோதனையிலே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு. இதில் இருப்பவர் எடப்பாடியுடைய உறவினரும் கூட. இதே போல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இதையெல்லாம் டெல்லியில எல்லாம் ஃபைலோ வச்சிருக்கான். அப்படி இருக்கையில் அவசரமாக டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததின் நோக்கம் கூட்டணி குறித்த இதுதான். ஏனென்றால் இப்போது அண்மையிலே நடந்து கொண்டிருக்கிற அந்த அதிமுகவுடைய சின்னம் தொடர்பான வழக்காக இருக்கட்டும், பொதுச் செயலாளர் பற்றிய வழக்காக இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய பின்னடைவுகளை தந்து கொண்டு இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் பார்க்கிற பொழுது இப்பொழுது பெரும் இக்கட்டான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிய அரசிடம், குறிப்பாக பாஜகவுடன் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு இடத்தில் அதிமுக வந்து கடந்த தேர்தலில் பாஜகவை கழட்டிவிட்டது. அமித்ஷாவுக்கு மிகப்பெரிய கோபத்திலே தான் இருந்தார். எனவே முதலாளியினுடைய கோபத்தை சரி செய்வதற்காகவும் இந்த டெல்லி பயணம் இருந்தது. இருந்தாலும் பழனிசாமிக்கு இந்த சந்திப்பானது மனப்பூர்வமானதாக இல்லை. ஏனென்றால் அங்கே அமித்ஷா போட்ட உத்தரவுகள், அவர் வச்சிருக்க டிமாண்ட்ஸ், அதே போல் இவங்களும் போய் அங்கே டிமாண்ட் வைக்கிறாங்க. கூட்டணிக்கு தயாராக இருப்பதென்றால் சில விஷயங்களை அவங்க எப்படி சொல்கிறாங்க, எந்த மாதிரியான விஷயங்களை வந்து அமித்ஷாவிடம் இவர்கள் முன்வைத்தார்கள் என்று பார்த்தால் கண்டிப்பாக வந்து சசிகலா அவங்க வந்து இவங்களெல்லாம் கூட சேர்த்துக்கோன்னு சொல்லி அமித்ஷாவுடைய தரப்பில் வந்து வலியுறுத்தப்படவெல்லாம் இல்லை. அதிமுகவை தன் வசம் படுத்துவதற்கான ஒரு கருவியாக மட்டும்தான் சசிகலாவோ ttv தினகரனோ ஓபிஎஸ்ஓ இன்னும் பல இருந்தாலும் அவர்களை எடப்பாடி பழனிசாமி பாஜகவை நோக்கி நகர வைப்பதற்கான கருவிகளாக மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறதை உடைய bjp இவர்களை அதிமுகவுள் இணக்கம் காட்டி, அதாவது இணைத்துக் கொள்வதற்காக நான் ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா செய்யவில்லை. ஆனால் இதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு இவரே முன்னாடியாக போய் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அவர்களெல்லாம் நாங்கள் எங்கள் கட்சிக்குள் மீண்டும் இணைத்துக் கொள்ள மாட்டோம், இது ஒரு டிமாண்டாகவும் வைக்கிறார். அப்போ அதே போல் வந்து பேச்சுவார்த்தை, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் எங்கள் தலைவர்களை, எங்களை, அண்ணாவை, ஜெயலலிதாவை இப்படியெல்லாம் வந்து இழிவாக பேசிய ஒரு மாநில தலைவர், அவரை முற்று முழுதாக புறந்தள்ள முடியாது. இருந்தாலும் அவர் முன்னிலைப்படுத்தி நாங்கள் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்த மாட்டோம் என்ற போன்ற கோரிக்கைகளை எடப்பாடி பழனிசாமி தரப்பும் வைத்திருக்கிறது. அமித்ஷா தரப்பிலிருந்து என்ன வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி இருபது தொகுதிகளை அதிமுகவுக்கும் மிச்சம் இருக்கக்கூடிய தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் கொடுத்து விட வேண்டும். இப்படித்தான் வந்து இருக்கு. இது மிகப்பெரிய பேரிடையை எடப்பாடி பழனிசாமியுடைய தலையில் இறக்கி இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒரு பெரிய தவறு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக இருக்கட்டும், இருபத்தி ஒன்றாக இருக்கட்டும், இரண்டு தோல் தேர்தல்களிலும் பெரும் தோல்வியை சந்திப்பதற்கு காரணமாக இருந்தது எது? அது பாஜகவுடனான கூட்டணி தான் என்பதை மிக தெளிவாக ஜெயக்குமார் சொன்னார். எனவே இப்போது ஜெயக்குமாரை அவர்கள் கட்டம் கட்டியிருக்கிறார்களா இல்லை கலட்டி விட்டார்களா என்று தெரியவில்லை. இனி அது அந்த பிஜேபியுடான உறவை முறித்து கொள்ளுகிற பொழுது ஜெயக்குமார் பேசிய அந்த வீடியோ வந்து இது பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இப்போது அவர் என்ன பேச போகிறார் என்பதெல்லாம் தெரியவில்லை. ஆனால் இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது பழனிசாமி இப்படி சொன்னவர் திரும்ப வந்து என்ன சொன்னால், தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தான் எங்களுடைய சந்திப்பு நடந்தது. தமிழ்நாட்டின் வர வேண்டிய நிதி தேவைகள் பிரச்சனைகளை உள்துறை அமைச்சரிடம் சொல்லுவதற்காக போனால் இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திப்பதற்கு கூட ஒரு வாரம் இரண்டு வாரம் என்று அலக்கழிக்க விடுகிற அந்த அமித்ஷாஜி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக சந்திக்கிறார். அதுவும் மரியாதை நிமித்தமான சந்திப்பு இரண்டரை மணி நேரம் நடந்திருக்கிறது என்று சொன்னால், இதை இட்லி என்று சொன்னால் சட்னி கூட நம்பாது என்று நம்ம ஊரிலே சொல்லுவார்களே, அதுபோலதான் பழனிசாமியுடைய அந்த அறிக்கைகளை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஒன்று தெளிவாக புலன்படுகிறது, பாஜக எனும் நச்சு பாம்பிடம் மீண்டும் ஒரு முறை சிக்கி கொண்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதேபோல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பிஜேபியுடான அந்த கூட்டணி வருகிற தேர்தலிலே களத்தில் இறங்குமேயானால் திமுகவுடைய வெற்றியை யாராலும் தவிர்க்க முடியாது என்பதும் நிதர்சனமான ஒன்று. எனவே பாஜகவுக்கான எந்த வாசல்களும் தமிழ்நாட்டில் திறக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுகவும் பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுக்கும் உண்டான ஒரு எண்ணம். எனவே இப்போது முழுவதுமாக அதிமுக என்பது பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய வழக்குகளை, தன் மீதான குற்றச்சாட்டுகளை, அதனால் ஏற்பட போகிற விளைவுகள், பாதிப்புகளிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பேர் இயக்கத்தை, பெருவாரியான தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கத்தை, கட்சியை பாஜகவிடம் அடமானம் வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கான பலனை விரைவில் அவர் அறுவடை செய்வார் என்பதுதான் உண்மை.